Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு எத்தனை ரயில்கள் இயக்கப்படுது. தமிழ்நாட்டிலே பார்த்துருப்பீங்க, மொத்தம் செவன் ட்ரெயின்ஸ்னு போட்டிருப்பேன். ஸோ வளவளன்னு அதை பற்றி எதுவும் பேசலை, வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏழு ட்ரெயினில் வந்து ரெண்டு ட்ரெயின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், Sethu and boat mail. Sethu boat mail பற்றி இன்ட்ரோ சொல்லணும்னு தேவையில்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு அதோட இன்ட்ரோ சொல்கிறேன். போட் மெயிலும் சேது வந்து ஒரு டெய்லி ட்ரெயின்ஸு. போட் மெயில் வந்து ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தினமும் மாலை அஞ்சு இருபதுக்கு அடுத்து மறுநாள் காலை ஏழு இருபது மணிக்கு சென்னை எழும்பூரை சென்று சேரும். சேது அதிவிரைவு ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் இரவு எட்டு இருபது மணிக்கு அடுத்து மறுநாள் காலை ஏழு பத்து மணிக்கு சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். ராமேஸ்வரத்துலேருந்து ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டைமிங்கில் சென்னை போகிற ஒரே ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சேது சூப்பர் ஃபாஸ்ட் தான். இப்போ நம்ம அந்த வீக்லி ஃபைவ் டேஸ் ரன் ஆகிற ட்ரெயினை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா Rameswaram Bhubaneswar super fast express, train number two zero eight nine five two zero eight nine six. Rameswaram Bhubaneswar train every Sunday ராமேஸ்வரத்துலேருந்து காலையில் எட்டு நாற்பதுக்கு புறப்பட்டு காரைக்குடி, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை ஒன்பது ஐம்பது மணிக்கு சென்று சேருது. இந்த ரயிலானது விஜயவாடா, விசாகப்பட்டினம் வழியாக ஒடிசாவின் தலைநகரான புவனேஸ்வர் வரைக்கும் செல்லுது. இது ஒரு வாராந்திர ரயில். மறுமார்க்கத்தில் train number two zero eight nine six Bhubaneswar Rameswaram super fast ரயிலானது புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னிரெண்டு பத்துக்கு புறப்பட்டு விசாகப்பட்டினம், விஜயவாடா வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சனிக்கிழமை காலை எட்டு பத்துக்கும் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி மூணு மணிக்கும் வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number double two six one three double two six one four Rameswaram Ayodhya cantonment Ayodhya cantonment Rameswaram Sharada Sethu super fast express. இந்த ரயிலும் ஒரு வாராந்திர ரயில் தான். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக சென்னை எழும்பூரை திங்கட்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது கூடூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர் வழியாக அயோத்தியா கான்டோன்மெண்ட் வரைக்கும் போகுது. தமிழகத்திலிருந்து அயோத்தி போகிற ஒரே ஒரு டைரக்ட் ட்ரெயின் இதுதான். ராமேஸ்வரத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு புறப்படுற ரயிலானது செவ்வாய்க்கிழமை காலை நான்கு நாற்பது மணிக்கு அயோத்தி கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number double two six one four Ayodhya cantonment Rameswaram ரயிலானது அயோத்தியா cantonment ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை இரவு பதினொன்று பத்துக்கு புறப்பட்டு வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நாற்பதுக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தையும் சனிக்கிழமை காலை மூன்று பத்து மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எது பார்த்தோம்னா train number double two five three five double two five three six Rameswaram Banaras Banaras Rameswaram super fast express. இந்த ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கும் பனாரஸ் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை காலை ஒன்று பத்துக்கு சென்று சேரும். மார்க்கத்தில் train number double two five three six Banaras Rameswaram super fast ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்பட்டு சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு பத்து மணிக்கும் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி மூணு மணிக்கும் வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா train number zero seven six nine six zero seven six nine five Rameswaram Secunderabad Secunderabad Rameswaram சிறப்பு கட்டண சிறப்பு ரயில். இந்த ரயிலை ஏன் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயில் சிறப்பு ரயிலாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே சென்னை வழியாக செகந்திராபாத் ரயில் நிலையத்துக்கு இயங்கிட்டு இருக்கு. இந்த ரயில் வந்து எதிர்காலத்தில் நிரந்தரமாக்கப்படலாம் அல்லது ரத்து செய்யவும் படலாம். ஸோ இது தொடர்ந்து இயங்குறனால இந்த ரயிலை வந்து நான் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரயில் எந்தெந்த கிழமைகளில் அதோட சர்வீஸை ராமேஸ்வரத்தில் இருந்தும் அண்டு செகந்திராபாத்தில் இருந்தும் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கும் செகந்திராபாத் ரயில் நிலையத்தை சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பதுக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero seven six nine five Secunderabad Rameswaram ரயிலானது செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை காலை பத்து முப்பத்தெட்டு மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தையும் வியாழக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தையும் சென்று சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் பார்த்தோம்னா train number two zero four nine seven two zero four nine eight Rameswaram Ferozepur cantonment Ferozepur cantonment Rameswaram Humsafar ரயில் தான். இந்த ரயில் வந்து இந்தியாவிலே நீண்ட தூரம் பயணிக்கும் ரயில்களில் ஐந்தாவது இடத்துல இருக்குது. இந்தியாவில் நீண்ட தூரம் பயணிக்கும் பிரீமியம் ரயில்களில் முதல் இடத்துல இந்த ரயில் இருக்குது. இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை புதன்கிழமை காலை எட்டு இருபத்தைந்து மணிக்கும் பெரோஸ்பூர் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று பத்து மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero four nine eight Ferozepur cantonment Rameswaram Humsafar ரயிலானது ஃபெரோஸ்பூர் cantonment ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தையும் செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தையும் சென்று சேரும். இந்த ரயிலானது ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் இடையே செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, புதுக்கோட்டை, மானாமதுரை வழியாக இயங்கும். ஸோ நீங்கள் யாராவது சென்னை போகணுன்னு இருந்தீங்கன்னா so weekly five days train இருக்குது. இந்த ரயில்கள் வந்து பயன்படுத்துங்க. அந்த ட்ரெயின் ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கலனா இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.